Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட பிரயாசம் என்ற தலைப்புல நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு கர்த்தருக்குள்ள நம்ம படுகிற பிரயாசம் அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்று சொல்லி இந்த நாளிலும் வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் மூன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கும் போது அங்கு எபேசு பட்டணத்திற்கு கர்த்தர் சொல்கிறதான வார்த்தை என்னன்னா, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்கள் அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்றார். நம்ம பொறுமையா இருக்கிறதையும் நம்ம சகித்து கொண்டிருக்கிறதையும் அவருடைய நாமத்து நிமித்தம் நம்ம இளைப்படையாமல் தொடர்ந்து அவருடைய காரியங்கள் செய்கிறதையும் அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்துல ஆவின் கனிகளை ஒரு கனி பொறுமை என்று சொல்லி, நீடிய பொறுமை என்று சொல்லி நம்ம வேதம் வாசிக்கிறோம். அதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலுமாய் கூட நம்முடைய சகிப்பு தன்மையும் நம்முடைய பொறுமையையும் கர்த்தர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய காரியங்கள் நிமித்தம் இளைப்படையாமல் நம்ம செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு, நாம் பிரயாசப்படுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் கர்த்தர் பார்க்கிறவராய் இருக்கிறார். இதை எபேசு பட்டணத்திற்கு இப்படியே அவர் சொல்லிட்டு அடுத்த வசனத்துல அவர் சொல்றாரு, ஆனாலும் நீ ஆதியில் இருந்த அன்பை விட்டு ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று என் பேரில் உனக்கு குறை உண்டுன்னு சொல்றார். நம்ம சகிக்கிறத, பொறுமையா இருக்கிறத, அவர் நிமித்தம் பிரயாசப்படுகிற எல்லாவற்றையும் அறிந்த தேவன் ம அவர் சொல்றாரு, நீ ஆதியிலே என் மேல கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டார். பேதுருவை பார்த்து கூட கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாய். நம்ம ஆண்டவர் அன்புள்ள தகப்பன். அவர் நம்மிடத்துல அன்பை எதிர்பார்க்கிறவரா இருக்கார். இந்த உலகத்துல ஆண்டவரை குறித்து அவருடைய சகிப்புத்தன்மை குறித்து நாம் பார்க்கப்படும் போது நமக்கு அவருக்கு முன்பாக இருந்த சந்தோஷத்தின் பொருட்டு எல்லாவற்றையும் சகித்து அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய பொறுமையை நாம் வாசிக்கும் போது எல்லா விதமான சூழ்நிலையிலும் அவர் பொறுமையாய் ஒவ்வொரு விஷயத்தையும் அவருடைய வாழ்க்கையில செய்ததை நம்மளால பார்க்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, நாமுமாய் கூட நம்ம சகிக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் அவர் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கார். ஆனாலும் நம்ம ஆதியில கொண்டிருந்த அன்பு நம்மிடத்துல இருக்கிறது என்று நம்ம சோதித்து பார்ப்போம். எப்படி ஒரு தாய் தன் பிள்ளையை பெருக்கப்படும் போது அது ரொம்ப சந்தோஷத்தோட அவளுடைய எல்லா விதமான கவலையும் மறந்து எல்லாவற்று விதமான பலவீனங்களையும் மறந்து அந்த குழந்தைக்காக பொறுமையோடு சகித்து அந்த குழந்தை பெற்றெடுப்பாளோ, அதே போல இடத்துலையுமாய் கூட அவர் அப்படிப்பட்ட அன்பை எதிர்பார்க்கிறவரா இருக்கார். அதுதான் பேதுருவை பார்த்து என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாய், என்னை நேசிக்கிறாய் என்று சொல்லி அவரிடத்துல கேட்ட தகப்பன். இந்த நாளிலுமாய் கூட நாம என்னதான் சகித்து கொண்டிருந்தாலும் பொறுமையா இருந்தாலும் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டு இருந்தாலும் கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, அவர் ஆதியில் இருந்த அன்பு நம்மிடத்துல இருக்கிறதா எதிர்பார்க்கிறார்.
நாமாய் கூட ஆதியில தேவனை ஏற்றுக்கொள்ளப்படும் போது இருந்த அன்போடு கூட தொடர்ந்து நடப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு ஏற்ற பிரயாசத்திற்கு, நாம் படுகிற ஒவ்வொரு பிரயாசத்திற்கும் பதில் கொடுத்து நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.